அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. Kadavul Arul TV நேயர்களுக்கும் என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வருக இனிய எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள். அத்துணை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு வரப்போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை உங்களுடைய ஆவலான எதிர்பார்ப்புகள் ஜோதிட ரீதியில், எண்கணித ரீதியில், வாஸ்து ரீதியில் இப்படி ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் சிறப்பான பலன்கள், பரிகாரங்கள். உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறுமா? உங்களுடைய ஆசைகள் கைகூடுமா? இறையருள் எப்படி இருக்கின்றன? நாம் எந்த வகையில் நாம் நாம் கவனமாக இருக்க வேண்டும்? எதை நாம் பெற முயல முயற முடியும்? நம் முயற்சிகள் வெற்றியாக மாறுமா? உங்கள் முயற்சிகள், முதலீடுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே இறையருளால் நன்கு அமைவதற்கான ஒரு வாய்ப்புகளை நேயர்களுக்கும் நான் சொல்வதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். இப்போது நம்முடைய ஆண்டு பலன் போவதற்கு முன்னால் இறை வணக்கத்தோடு செல்வோம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சியம் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. உருவாய் நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் கடம்பும் தோளும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடின். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லென எல்லாந்தரும் அன்பர் என்பவருக்கே கடந்த அபிராமி கடைக்கண்களே. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன், நிலவிலாவிய நீர்மெலி வேணியன், அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான், மலர் சிலம்பொடி வாழ்த்தி வணங்குவோம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா, நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கடந்து எங்கும் பழியாய் கடந்த உன் பவளவாய் காண்பானே. ஆயக்களில் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்க்கும் என் அம்மை, தூய உருப்பலிங்கும் போல்வா என் உள்ளத்திலே உள்ளே இருப்பாள், இங்கு வராது இடர். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கனியும் கமலம்பு தாமரை பொற்கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனைவரும் மும்முதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. காடு வெட்டி போடக்கூடிய நிலத்திலிருந்து வீடு கேட்கொண்டிருக்க அன்றைக்கு வந்த எங்க அம்மா இலக்குமியே, என்றைக்கும் நீங்காதிரு, என்றைக்கும் நீங்காதிரு. அஷ்டதிக்கு பாலர்களே போற்றி, திக் சக்திகளே போற்றி, எல்லாம் உள்ள இறைவனே போற்றி, பஞ்சபூதங்களை போற்றி, நவ கிரகங்களை போற்றி, எல்லா இறைவனை இறைவனை வணங்கி உங்களுடைய எல்லா நல்ல ஆசைகள் எல்லாம் என்னுடைய ஆண்டு பலன் மூலமாக நன்கு உங்களுக்கு அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு என் இனிய வாழ்த்துக்களோடு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்கும் அருட்பெரும் ஜோதியோடு வணக்கங்களை வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புத்தாண்டு பலன்களுக்கு இப்போது செல்வோம்.
ரிஷபராசி அன்பர்களே, ஆண் பெண் இருபாலருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புத்தாண்டு எப்படி இருக்கும் என்பதை இப்போது நாம் பார்ப்போம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் ஆண்டவனும் ஆலயமும். முதலில் ரிஷப ஆருடனார் என்று சொல்லக்கூடிய, அதாவது உங்களுடைய க அந்த நந்தியின் மேலேயே சிவனும் சக்தி இணைந்திருப்பார்கள். அது இருபத்தைந்து மூர்த்தங்களில் சிவனுடைய ஒரு மூர்த்தம், அது வேதாரண்யத்தில் இருக்கின்றன. அந்த வேதாரண்யம் சென்று நீங்கள் வழிபடுவதும், மதுரை கூடலழகர் பெருமாளையும் அங்கே இம்மையில் நன்மை தருவார் ஆலயத்தையும், மற்றும் சமயபுரம் மாரியம்மாளையும், அங்கே மதுரையில் இருக்கக்கூடிய ஒத்தகடையில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மரையும் ஒரு சேர நீங்கள் வழிபட்டால் இந்த ஆண்டில் உங்களுக்கு வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்கும். அத்துடன் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் சின்னங்கள் நந்தி தேர், வளம் தரும் வாஸ்து திசைகள் கிழக்கு வடக்கு. இந்த திசையினுடைய முயற்சிகள், பயணங்கள், வீடு, வியாபாரங்கள் சாதகமே. உங்களுக்கு சாதகம் தரும் நிறங்கள் குங்குமம், பச்சை, வெண்மை நிறங்கள். இந்த வர்ணங்களை உபயோகிப்பதால், இந்த வர்ணங்களால் உங்களுக்கு வளம் சேரும். ஏற்றம் தரும் எண்களும் எழுத்துக்களும் H E M O T பதினாலு முப்பத்தி ஐந்து பதினேழு அறுபத்தெட்டு நூற்றி மூணு. மேலே சொன்ன எண்களும் இந்த எழுத்துக்களும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய பெயர், நிறுவனங்கள், மொபைல் நம்பர், வண்டி வாகனங்கள், உங்களுடைய சீக்ரெட்ஸ் நம்பர் யாவுமே அதிர்ஷ்டங்களே. ஒளிமயமான வாழ்வுக்கு தக்க பாராயணங்கள், பரிகாரங்கள், அதாவது சிவனுடைய சிவபுராணங்கள், தேவார மந்திரங்களை படிப்பது, நந்திக்குண்டான ஸ்லோகங்கள் சொல்வது, அம்மனுடைய போற்றி, விஷ்ணுடைய வழிபாடுகள் எல்லாம் சொல்வது, இவைகள் எல்லாம் நரசிம்மனுடைய சிவன் சொன்ன சில ராஜபதம் என்ற ஒரு பதிகங்களை படிப்பது, இவை அனைத்துமே அம்பாளுடைய பதிகங்களை படிப்பது யாவுமே உங்களுக்கு உகந்த ஒன்றாக இருக்கும். உங்களுக்கான தானம் நீர், இனிப்பு, இவற்றை இந்த ஆண்டில் தானம் செய்வது உகந்த ஒன்றே. இந்த ஆண்டினுடைய கிரக நிலைகள் நம்ம பார்க்கும்போது சனி ராகு பலம். முதல்ல மாத கோட்கள் ஆண்டின் பிறப்பென்பது புதன் பலமாக இருக்கிறது, அது உங்களுக்கு யோக கிரகம் கூட. மாத கிரகங்களில் புதனும் வருட கிரகங்களில் ராகு சனியும் பலமாக இருக்கக்கூடிய மூவருடைய பலம் மும்மூர்த்திகளுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட அதிக ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இதனால் உங்கள் முயற்சிகள், இறை சக்தி, சில சாதனைகள், எப்படி எதை முடிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள், செயல்பாடுகள் இவைகளெல்லாம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையும். சில விளையாட்டு வினோதங்களில் கூட வெற்றி வாகை சூடுவீர்கள். குடும்பம் ஆரோக்கியம், சரீர ரீதியில் முகம், தோல், நரம்பு, கர்ப்பப்பை இந்த வகையில் பிணி பீடைகள் வரலாம். தக்க மருத்துவ ஆலோசனைகளையும் தியான வழிபாடுகளையும் தர்மங்களையும் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இளைய சகோதரர்களால் பாதிப்புகள் ஏற்படலாம். பெற்றோர்களாலும் கூட சில விஷயங்களை நீங்கள் பொறுமையாக மேற்கொள்ள வேண்டும். உங்கள் குடும்பத்தில் கூட எந்த வகையில் நீங்கள் விட்டு கொடுத்து போய் ஒருவருக்கொருவர் அதையும் சரியாக பேசி கொண்டால் அது எந்த வகையிலும் உங்களுக்கு பாதகங்கள் வராமல் தன்னை தற்காத்து கொள்ள முடியும். சில சுபகாரியங்கள் தாமதமானால் கூட அது நல்லதொரு முயற்சியால் நல்ல விதமாக நடந்தேறும். படிப்பு, படிப்பு ஸ்தானத்தோடு பாபர்கள் சுபர்கள் தொடர்பு. படிப்பு விஷயத்தில் அதிக முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் பாடத்திட்டத்தின் மூலம் டிவிஷன் இப்படி பயனடைய வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக இன்ஜினியரிங், தகவல், கேட்ரிங், பிடிஎஸ், பிஏ மற்றும் எம்ஏ, எம்எட் இது போன்ற துறைகளில் தேர்வு படிப்புகள் உங்களுக்கு எந்த வகையிலும் பயனுள்ளதாக இந்த ஆண்டில் இருக்கும். தொழில், ஜீவனம் என்ற தொழில், உங்கள் ஜீவனஸ்தானமும் ஜீவனாதிபதி இது தன்னுடைய ஜீவனத்தில் மிக அலாட்டாக இருக்க வேண்டிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. கிடைக்கும் எந்த வாய்ப்பையும் நீங்கள் ஏற்று செய்ய வேண்டும். புத்திசாலித்தனம், குறிப்பாக ரசாயனம், லாகிரி வஸ்துக்கள், பொதுப்பணித்துறை, பண்ணை, வெளிநாட்டு வர்த்தகம், பறவை விலங்கு தொடர்புடையவர்கள், விஷ சந்துக்கள் மற்றும் தானியங்கள், ஒற்றர் பணி, நீச்ச தொழில்கள், கமிஷன் ஏஜென்சி, ஆயில் சீரமைப்புக்கும் தொழில்கள், சிகை அலங்காரங்கள் மற்றும் கருப்பு நிற வஸ்துக்கள், ரப்பர், தோல், ஷாக்கு, மணிமந்திர ஔதகம், வத்தல் மசாலா ஐட்டங்கள், வினோதமான தொழில்கள், தீம் பார்க்கு மற்றும் தகவல், ஸ்டாம்ப், டிங்கர் வேலைகள், டூல்ஸ், பேக்கிங், எந்திரம், பயணம், ஆயில், தோல் கவரிங், இந்த வகை ஜீவனங்கள் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்றமுடையதே. உத்தியோகஸ்தர்கள், பணியில் இருப்பவர்கள் நல்ல சலுகைகள் கிடைக்கும். என்றாலும் சில பெண்களால் ஆண்களுக்கு இடையூறுகள் வரலாம். தனக்கு மேல் கீழ் உள்ளவர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். கொடுக்கப்பட்டிருக்கும் வேலைகளை கவனத்தோடு செய்ய வேண்டும். வெளியிடங்களில் விழிப்பாக செயல்படும். சிலருக்கு இதில் மாற்றங்கள் ஏற்படலாம் கூட, அதனால் பாதிப்புகள் இல்லை, பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். வியாபாரம், சுயதொழில், தனக்கு வியாபாரத்தை சில நூதன வழிமுறைகளை கொண்டு பிரயோகம் செய்தால் பிறரால் எந்த வகையிலும் நீங்கள் கவரப்படக்கூடியவர்களாகவும் உங்கள் பொருட்கள் அவர்களை சென்றடைந்து நீங்கள் பயனடையக்கூடிய சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு ஏற்படும். எந்த வகையில் நீங்கள் நல்ல விதமாக பிறரை வேலை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டும். சில சிக்கல்கள் தொழிலில் இருக்கும், அதை சீராக நீங்கள் அதை முயற்சி எடுத்து செய்து கொள்ள வேண்டும். அதற்கு மட்டுமல்ல, நீங்கள் பின்னாடி பிரயோஜனம் அடைவதற்கான சில வழிகள், வாய்ப்புகள், வரி வாய்தாக்கள் இதன் மூலமாக ஏதேனும் நல்ல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படலாம். முக்கிய நபர்களுடைய பயணமும் தொலைதூர பயணங்களும் தொழில் நிமித்தமான விசிட் விஷயங்களும் நன்மையே. அரசியல், கலைத்துறை, உங்கள் துறையை நீங்கள் வசித்து வரக்கூடிய எந்த ஒரு பொறுப்புகளுக்கும் உரிய அமைப்புகளை சரியாக செய்துக்க வேண்டும். அது மட்டுமல்ல, யாரையும் எதிர்த்து கொள்ளக்கூடாது. எந்த ஒரு சந்தர்ப்பம் வந்தாலும் அதை ஏற்று செய்வதே உங்களுக்கு நன்மை. அது மட்டுமல்ல, சின்ன திரை பெரிய திரை எதுவாக இருந்தாலும் சிறப்பான உங்கள் கலைகளை நீங்கள் அதிலே இருக்கிறோம் என்பதை காட்டிக்கொண்டாலே இந்த ஆண்டு போதுமானது. பயிர் தொழிலாளர்கள் வெண்மைநிற வஸ்துக்கள், மூலிகைகள், ரப்பர், தேயிலை மற்றும் கருப்பு நெல், மா, கிழங்கு வகைகள் இதை பயிரிடுவதால் பயனடைவீர்கள். இரண்டு நாற்கால் பிராணிகளாலும் நன்மைகள் இருக்கும். உங்கள் பயிர் தொழிலை விரிவாக செய்வதற்கான வாய்ப்புகளும் எந்த வகையிலும் உங்களுக்கு வந்தடைவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றன. ஆக எந்த வகையிலும் உங்களுடைய உற்பத்தியை பெருக்கிக் கொள்வதற்கு அரசு உதவிகளும் மற்றும் பிறருடைய உதவிகளும் கடன்களும் கிடைத்து உங்கள் துறையை ஓரளவு நன்கு பயன்படுத்திக் கொள்வீர்கள்.
இந்த ஆண்டில் சாதக மாத பாதகமாக வரக்கூடிய மாதங்களும் பலன்களையும் இப்போது பார்ப்போம். நன்மையான மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, April, May, July, August, September, November. இந்த மாதங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மையான பலன்களை கொண்டு வரக்கூடிய மாதங்களாகும். சரீரத்தில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் உரிய ஆலோசனை செய்து நல்ல விதமாக அதை நீங்கள் அமைத்துக் கொள்ளவும் ஆரோக்கியத்தை கவனித்து சரீர புஷ்டி அடைவதற்கும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இடமாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு எந்த வகையிலும் இந்த மாதம் முயற்சிக்கிற போது நன்மையாக மாறும். அது மட்டுமல்ல, திடீரென்று எந்த ஒரு முடிவுகளையும் கையாண்டு சில சகாயங்களும் கூட்டு முயற்சிகளும் சாதகமாக மாறும். வீடு, வாகனம், வருங்கால இன்வெஸ்ட்மெண்ட், மன வாழ்க்கை, காதல் விஷயம், கடன்கள் இதன் அம்சங்களை எந்த வகையிலாவது உங்களுக்கு கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. பாதகமான மாதங்கள் மார்ச், ஜூன், அக்டோபர், டிசம்பர். இதில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எழுத்து, வாக்கு, பணம், குடும்ப விஷயங்கள் பாதிப்பு ஏற்படலாம். குடும்பம், தொழில் முக்கிய ஆய்வுகளை ரகசியமாக நீங்கள் எதையும் வைத்துக் கொள்வது நல்லதே. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் செக்யூரிட்டியாக செல்ல செல்ல செய்யவில்லையாயின் முதலீடுகளுக்கு சில ஆபத்துகள் வரலாம். சில முரண்பாடான சம்பவங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இதனை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். பாதகமான மாதங்களில் உங்களுக்கு ராசியில் சொல்லப்பட்டுள்ள அந்த உபாசனைகளையும் வழிபாடுகளையும் சரியாக செய்து கொண்டால் நல்லதே.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.